அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதி, ஆவணி மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். மேலும் இது பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாளில் நம்ம எப்படியாவது சில நல்ல விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு மாதம் முழுக்க வந்து தொடரும். அதன் மூலமாக நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு இந்த முதல் தேதியே இருக்கிறதுனால ஏற்கனவே குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை அது நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்று இரவு 12 மணி வரைக்கும் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு நீங்கள் குளிக்கிறது, மேலே அதில் ஒரு சிம்பல் வந்து கையில் வரைஞ்சிக்க சொன்னேன், அந்த சிம்பலை வரைகிறது, இதெல்லாமே மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவை கொடுக்கும். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் வெறும் 7 அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். எப்போதுமே மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்றைக்கி செய்யக்கூடிய பரிகாரம் தான். இன்றைக்கி இந்த திங்கட்கிழமை நாளே இந்த முதல் தேதியும் வந்திருக்கிறதுனால இன்றைக்கி செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் மாதம் முழுக்க ஈஸியாக, அதாவது நீங்கள் ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்காமையே உங்களுக்கு பணம் வந்து சேரும்னே சொல்லலாம். 7 மடங்கு பணம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோவை பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அடுத்தது ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது பார்த்திங்கன்னா மதியம் 2:48 3 மணி 36 வரைக்கும் நமக்கு பணவசிய நேரம் வந்து இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம். இப்போ கூட டைம் இருக்குது. நீங்கள் இந்த 3:36க்குள்ளே தான் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறீங்க அப்படிங்கும்போது டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களோடு சேர்த்து செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்றைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்தும் நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குதுங்க. எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடியதும் பார்த்திங்கன்னா பணவசிய பரிகாரம் தான். ஏன்னா இந்த முதல் தேதியில் சில பணவசிய பரிகாரங்கள் செய்யும்போது அது மாதம் முழுக்க நமக்கு பணத்துக்கு வந்து குறைபாடு வந்து ஏற்படாது. அதே சமயத்தில் நான் சொன்ன எல்லா பரிகாரத்தையும் நீங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எந்தவித கட்டாயமும் கிடையாது. நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தா தான் ஒரு சிலருக்கு ஒரு சிலது செய்ய முடியும், ஒரு சிலருக்கு முடியாது. அப்போ அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான் நான் நிறைய வந்து கொடுக்குறேன். ஏதாவது 1 அல்லது 2 நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். மேலும் நான் சொல்கிற எல்லா பரிகாரமுமே பூஜை வழிபாடு இல்லாதது தான். அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டிருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாங்க. மேலும் இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சமயத்தில் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ராகு காலம் யமகண்டம் எல்லாமே வந்து முடிஞ்சிருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 2 ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன் இந்த இடத்துல 2 ரூபா காசு எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சந்திரனுக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. அதனால் நம்ம 2 ரூபா எடுத்துக்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் இதை எடுத்துக்கிறோம், வேறு ஒன்றும் பெருசாக காரணம் இல்லை. அது இல்லை அப்படின்னா 2 1 ரூபா காசு கூட எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ சுத்தமான தண்ணியில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. அதனால தான் சொன்னேன், ஆஃபீஸில் இருந்தாலும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக பர்ஸ் இருக்கும், பர்ஸுக்குள்ளே 2 ரூபா காசு இருக்கும், அதை வச்சு நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலான்ட்டு. சரி, இப்போ காசை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே பணவசிய பரிகாரம் செய்யும்போது நம்ம நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். முதுகு தண்டை நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. பயம் பதட்டம் எதுவுமே இப்போ உங்கள் மனசில் வந்து இருக்கக்கூடாது. அதன் பிறகு 2 உள்ளங்கையும் நல்லா பரபரன்னு தேய்ச்சிங்கன்னா சூடு வரும். அந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்களை தரும். மேலும் உள்ளங்கையில் இருக்கிற அந்த சக்கராவும் பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய இந்த கட்டைவல்லுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி, இந்த சுக்கரமேட்டு பகுதியில் தான் நேற்று ஒரு சிம்பிள் வந்து வரைய சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். ஒருவேளை அந்த சிம்பிளை நீங்கள் இப்போ வரைகிறதுனாலும் அந்த வீடியோ பார்த்து அதில் இருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறது சிறப்பு. கண்டிப்பாக ஏதாவது வரைஞ்சே தான் ஆகணுமா அப்படின்னா அப்படி இல்லை, வரைஞ்சால் ப்ளஸ் பாயிண்ட் அதிகம், அதுக்காக தான் சொன்னேன். சரிங்களா? இப்போ பேனாலாம் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வரைய வேண்டாம், விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல லைட்டாக சூடு பறக்க தேய்ச்சிருங்க. இன்னொரு விரலை வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் ஹீட் ஆயிரும். அதன் பிறகு இந்த 2 ரூபா காசு இருக்குது பாருங்கள், இதை வந்துட்டு இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வலது கையினுடைய அந்த கட்டை விரலால் அழுத்தி பிடிச்சிட்டு நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த 2 சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையானது ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Find count, find count, find count. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவரவு ஈர்த்து கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தான். சரிங்களா? அதனால் இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃபைண்ட் கவுண்ட்டு. இது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த வார்த்தையை நீங்கள் எழுதுறதுனா கூட ஒரு ரூல்டு ஷீட்டோ அல்லது அன்ரூல்டு ஷீட்டோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு ஒரு எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் ஒரு பேஜ் ஃபுல்லாக நீங்கள் ஃபைண்ட் கவுண்ட்டு ஃபைண்ட் கவுண்ட்டுன்னு எழுதுறது நல்லது. இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், எப்போதுமே சுவிட்ச் வேர்டு வந்து எழுதும்போது நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். சரிங்களா? அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும்போது நீங்கள் வந்துட்டு இப்படியே சொல்லிக்கலாம், எழுதும்போது கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மால் லெட்டரில் எழுதும்போது அப்படியே ஜாயிண்ட் லெட்டராக வந்துட்டு எழுதி வச்சுருவோம். அந்த மாதிரி வந்து எழுதுறதை காட்டிலும் தனித்தனியாக செப்பரேட் பண்ணி காட்டும்போது இந்த கேபிட்டல் லெட்டர் எழுதுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. மேலும் என்னென்ன எழுத்துங்கிறத நல்லா வந்து தனித்தனியாக வந்து பளிச்சு தெரியவும் செய்யும். அதுக்காக தான். சரிங்களா? சரி, எழுதுறீங்களோ சொல்கிறீங்களோ அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த வார்த்தையை எத்தனை முறை சொல்லணும்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்கள். உங்களுக்கே வந்துட்டு போதும் சொன்னதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் சொல்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும், எவ்வளோ பணம் இருந்தால் உங்களுடைய பண கஷ்டம் தீருமோ அந்த அளவுக்கு பணம் உங்கள்கிட்ட கிடைக்கிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் வந்து பண்ணிக்கோங்க. எப்போவுமே சொல்லதான், விசுவலைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசை இப்போ ஆஃபீஸ்லேயோ இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறவங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா இதை அப்படியே உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. ஆனால் இப்போது வீட்டில் வந்து இருக்கோம், இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த காசை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் அரிசி போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பா இருக்கும் இல்லையா, அரிசி பாத்திரம், அது மூட்டையோ பேக்கோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு நீங்கள் ஆழமாக தோண்டி இந்த 2 ரூபா காசை வந்து புதைச்சி வச்சுருங்க. நம்ம சேனலில் எப்போதுமே அரிசி டப்பாக்குள்ளே காசு வைக்கக்கூடிய பரிகாரம் சொல்கிறது வந்து வழக்கம். அதன்படி நீங்கள் பார்த்து ஆல்ரெடி அதில் காசு வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த காசை வந்துட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த காசை எடுத்து நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த புது காசை நீங்கள் அந்த அரிசி டப்பாக்குள்ளே வச்சுக்கோங்க. எப்போவுமே அரிசி டப்பாக்குள்ளார ஏதாவது ஒரு சில்லறை காசு இருக்கிறது நமக்கு தனம் தானியம் ரெண்டையுமே வந்து பெருக்கி தரும். சரிங்களா? நீங்கள் சாதாரணமாக வந்துட்டு செய்யறதுக்கு மறந்துட்டாலும் அப்பப்போ நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள், அந்த சமயத்துலையாவது நீங்கள் கொஞ்சம் அதை ஞாபகமாக வந்துட்டு பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் இந்த வறுமை நிலைங்கிறது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதை நீங்களே வந்து உணர்வீங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த காசு எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னா இதை அப்படியே விட்டுருங்க. நான் மறுபடியும் இதே மாதிரி ஒரு பரிகாரம் வந்து சொல்லுவேன். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த காசை வந்து மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, நீங்கள் பர்ஸில் அந்த காசு வச்சுட்டீங்க இல்லையா, இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா, அதாவது 2 நாள் கழித்து வந்தாலுமே சரி, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த காசு இதே மாதிரியே அரிசி டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.